ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே என்றாலே கேக் தான் நினைவில் வரும். பல வகையான விழாக்களில் கேக் வெட்டி தமது மகிழ்ச்சியை மக்கள் கொண்டாடுகின்றார்கள். Birthday, first day wedding anniversary, புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் என கேக் வெட்டி மகிழ்கின்றோம். இந்த கேக் எப்படி வந்தது, இதன் பின்னணி என்னவென்று உங்களுக்கு சொல்கிறேன். பெரும்பாலும் கிறிஸ்துமஸுடன் தொடர்புடைய பணக்காரர்கள் முதல் முதலில் 12வது கேக்குகள் இவை இங்கிலாந்தில் ஜனவரி 5ஆம் தேதி 12வது நாள் முடிவடையும் அன்று விருந்துகளில் உண்ணப்பட்டது. இவை செறிவூட்டப்பட்ட பல கேக்குகளாக தொடங்கின. கேக்கின் மீதும் அதன் மீதும் பெரிய பனிக்கட்டி அலங்காரங்களை வைத்திருப்பது நாகரிகமாக மாறியது. தொழில் புரட்சியின் போது இங்கிலாந்தில் கிறிஸ்துமஸ் விழா 12வது நாளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. கிறிஸ்துமஸ் கேக் என்ற சொல் முதல் முதலில் இங்கிலாந்தை விட ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் பயன்பட்டது. 12வது கேக்குகளில் பீன் அல்லது பட்டாணி சமைக்கப்பட்டது. பீன் அல்லது பட்டாணியை கண்டுபிடித்தவர் 12வது இரவின் ராஜா அல்லது ராணி ஆனார். ஒரு பீன் அல்லது பட்டாணி இருக்கலாம். ராஜாவுக்கு பீன் மற்றும் ராணிக்கு பட்டாணி. 1700கள் முதல் 1800களில் கேக்குகளில் பீன்ஸ் அல்லது பட்டாணி இருப்பதை விட ராஜாவும் ராணியும் ஒரு துண்டு காகிதத்தில் எழுதப்பட்ட தீர்ப்பிலிருந்து இழுக்கப்படுவது பிரபலமாகியது. ஜப்பானில் கிறிஸ்துமஸ் கேக் என்ற சொல் ஸ்பாஞ்ச் கேக் என்று அழைக்கப்படுகிறது. அதில் கிரீம் மற்றும் ஸ்ட்ராபெரிகள் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் கேக் என்ற சொல் ஸ்டாலன் என்று அழைக்கப்படும். எனவே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேக் எப்படி வந்தது என எல்லாரும் அறிந்தோம். குறிப்பாக கிறிஸ்துமஸ் விழாக்களில் மட்டும் தயாரித்து உண்ணப்பட்ட கேக் மற்றும் பணக்காரர்கள் மூலம் மட்டும் தயாரித்து உண்ணப்பட்ட கேக் இன்று பட்டி தொட்டி முழுவதும் ஏழை பணக்காரர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கிடைக்கும் வகையில் உள்ளது. எனக்கு கேக் மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு கட்டாயமாக கேக் செய்வோம். எல்லோரிடமும் தமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். நன்றி.